ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இருபது நாளாச்சுன்னு நினைக்கிறேன் வீடியோ போட்டு. வீடியோ போடுறதுக்கு டைமும் இடையில இல்லை, இன்னொன்று எனக்கு போடுறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. நானே மைண்ட் அளவில் கொஞ்சம் வந்து டிப்ரெஷனாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. என்கிட்ட இருக்க நெகட்டிவிட்டியும் வந்து உங்ககிட்ட நான் ஸ்ப்ரெட் பண்ணிடுவேணுன்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து வீடியோஸ் எதுவுமே வந்து ஷூட் பண்ணல. நான் எப்போ தெளிவாக பேசுகிறேனோ, நான் எப்போ தெளிவாக இருக்கனோ அப்போ தான் அந்த மைண்ட் செட் எனக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இப்போவுமே வந்து வீடியோ போடுறதுக்கெல்லாம் சுத்தமாக ஐடியா இல்லை. தம்பிக்கு வந்து மே டுவெண்ட்டி டூ வந்து பர்த்டே கொண்டாடணும். ஸோ அது வந்து சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதுவுமே ப்ராப்பராக வீடியோலாம் நான் எதுவுமே ஷூட் பண்ணல. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் அந்த மாதிரி எடுத்திருப்போம்ல, சரி அதை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம், ஏன்னா தம்பியை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பீங்க அப்படின்றதுனால சரின்னு சொல்லிவிட்டு அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி வந்து சும்மா சிம்பிளாக தான் வந்து ஒரு கேக் சும்மா வீட்டில் மட்டும் கட் பண்ணிக்கலாம் அப்படி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு பெருசாக எந்த ஐடியாவுமே கிடையாது. ரொம்ப பெருசாக நம்ம அது இதுன்னு பண்ணி காட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னாலும் சரி வராதுன்ற மாதிரி தான் நான் நினச்சேன். அப்புறம் தம்பி ஆசைப்பட்டான், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து கூப்பிடணும், கூப்பிட்டு வந்து கேக் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஆசைப்பட்டான். இங்கே ஏரியாவில் இருப்பாங்கல்ல சின்ன சின்ன பசங்க, அவனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாலாம் எனக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பசங்களை கூப்பிடணுன்னு சொல்லிட்டு இருந்தானா, சரி ஓகே அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேரை மட்டும் இன்வைட் பண்ணி அந்த மாதிரி வந்து கேக் கட் பண்ணோம். அப்போ லைட்டாகவாது கொஞ்சம் டெக்கரேஷன் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இல்லைனா ரொம்ப கம் ஒரு மாதிரி நல்லா இருக்காதுல்ல, அதனால் அதனால் லைட்டாக ஏதோ எனக்கு தெரிஞ்சது சும்மா நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த விண்டோ கர்டன் இருக்குல்ல, அதை வந்து ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு அது ப்ளைனாக தான் இருக்குது அப்படிங்கிறனால அதுலேயே ஏதாவது டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கலர் பேப்பர், அப்புறம் வந்து பலூன், லைட்டிங் எஃபெக்ட்லாம் கொடுத்து கொஞ்சம் ஏதோ பண்ணியிருந்தேன். ஏதோ சுமாராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். இந்த இடத்துல வந்து கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பியை வந்து இதுக்கப்புறம் தான் வந்து குளிக்க வைக்க போகிறேன். ஏன்னா முன்னாடியே வந்து குளிக்க வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி டல்லாகிடும். வெயில் வேறு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி வேர்த்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த ட்ரெஸ் போடுற டைமில் குளிக்க வச்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வாசலில் ஆழம் கரைப்போம் இல்லையா, அதை மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வேப்பிலை போயிட்டு பிச்சுட்டு வந்து அதில் வந்து போட்டேன். நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்படியே மூடிக்கிட்டு இருந்தது. மழை வர மாதிரி, எப்படா மழை வருங்கிற மாதிரி அப்படியே இருட்டிகிட்டு இருந்துச்சு. கிளைமேட் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறதுனால இன்னுமே கொஞ்சம் வேர்க்கிற மாதிரி இருக்குது. குளித்தோம் அப்படின்னாலுமே குளித்த மாதிரியே ஒரு ஃபீல் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. தம்பி பாருங்கள் நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தான்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெளியில் சும்மா நின்று கிளைமேட்டை பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தம்பியை குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ்ஸை வந்து மாற்றி விட்டுட்டேன். இந்த ட்ரெஸ் தான் வந்து நான் எடுத்திருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஷர்ட்டும். அதுக்கு பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருந்தது. இது வீடியோவில் வந்து மைன்யூட்டாக அந்த அளவுக்கு அந்த டிசைன்லாம் வந்து தெரியல. பட் நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இது வந்து எடுத்திருந்தேன். அதெல்லாம் போட்டு விட்டுட்டு தம்பியை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அவனுக்கு வந்து திரு திருநீர் வந்து வச்சு விட்டேன். தம்பிக்கு பார்த்திங்கன்னா ஏதோ என்னால் முடிஞ்சது சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தேன். அவனுக்கு சந்தோஷமாக இருக்கிறது, அதை தாண்டி அவனுக்கு பெருசாக எதுவும் தோண போகிறதில்ல, எதுவும் அவன் எதிர்பார்க்க போகிறதில்ல. பொதுவாகவே சின்ன பிள்ளைங்க அப்படி தானே, ஒரு சாக்லேட் பிஸ்கட்டு அந்த கேக் இதெல்லாம் கொடுத்துட்டோம்னாலே ஹாப்பியாகிடுவாங்க. அந்த மாதிரி தான் தம்பிக்கு ஒரு புது ட்ரெஸ்ஸு. தம்பி சொல்லப்போனால் புது ட்ரெஸ் கூட வேணாமா, அவனுக்கு தெரியல, தெரியாமல் சொன்னான். புது ட்ரெஸ்லாம் வேணாமா, வீட்டில் ட்ரெஸ் இருக்குல்ல அது போட்டுக்கலாம், நீ கேக் மட்டும் வாங்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படிலாம் இல்லைப்பா, புதுசாக ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அது எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக வந்துச்சு, அவனுக்கு தெரியாமல் அதை வந்து சொல்லியிருந்தான். அதுக்கப்புறமா வந்து அவனை ரெடி பண்ணிவிட்டு கேக் கட் பண்ண போகிறோம். எங்கள் ஊரில் இருக்கிற அறிவாளிங்களெல்லாம் அந்த கேக்கை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த கேக் வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது. அந்த லெட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லேயே இருக்குது. பார்த்தீங்களா, என்ன ஒரு புத்திசாலித்தனன்ற மாதிரி இருந்துச்சு. பார்த்துட்டு சிரிப்பு தாங்க முடியல. சரிப்போ ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணோம். இந்த ஸ்கூல் வேறு பார்த்தீங்கன்னா லீவ் விட்டதால எப்படியும் இப்போது ஒன்றரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேருந்து பசங்களுக்கெல்லாம் ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பால்வாடியும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இல்லாததுனால ரொம்ப அவனுக்கு போராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அந்த நேரத்தில் இந்த பர்த்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடணும், கூப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அவனோட வயசில் இருக்க பிள்ளைங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஜாலியாக வந்து அன்றைக்கி என்ஜாய் பண்ணோம். எப்படா ஸ்கூல் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி. பசங்களே இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பி அப்படி தான் கேட்டுகிட்டே இருக்கான், எப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆகும் ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு. ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆகிடுவாங்க. ரெண்டு கேக் வந்து வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன் கேஜிக்கு வந்து கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு திரும்ப ஒரு ஆஃப் கேஜி வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். திரும்ப ஒரு டைம் வந்து சும்மா கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கேக் என்ன ரொம்ப அதிகமாக இல்லைல்ல, அதனால் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். ஏன்னா பத்தாது, கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பத்தும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி. சின்ன பிள்ளைங்கள்லாம் வராங்க அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக நல்லாவே கட் பண்ணி கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால வந்தவங்க எல்லாருக்குமே சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாமே சும்மா பேப்பர் பிளேட் இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக மிக்சர் போட்டு ஒரு வாழைப்பழம் வச்சு கேக்கு கட் பண்ணிட்டு சாக்லேட் இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து டீ போட்டு கொடுத்தோம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணோம், பெருசாலாம் ஒன்றுமே கிடையாது. அதுவுமே இந்த அளவு கூட பண்ணது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, சரி அவன் ஆசைப்பட்டான் ஃபிஃப்த்து ப பர்த்டே அப்படிங்கிறதுனால சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால தான். இதுக்கப்புறம்லாம் இந்த அளவு கூட பெ இதாக பண்ண போகிறதில்ல.
அன்றைக்கி ஒரு நாள் ஆனால் ஆள் நல்லா ஹாப்பியாக இருந்தான். அந்த பசங்கள்லாம் வந்ததால் ஃப்ரெண்டுங்க கூடலாம் சேர்ந்துட்டு அந்த மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு அவனுக்கு. எனக்கும் வந்து பிடிச்சிருந்துச்சி. சரி பரவாயில்ல அவனுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் எல்லாருக்கும் கேக்லாம் கட் பண்ணி கொடுத்தோம்ல, எல்லோரும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப ஃபேமிலியாக திரும்ப ஒரு டைம் வந்து கேக் வந்து கட் பண்ணோம். எங்கள் அக்கா வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு கேக் வந்து கட் பண்ணலாம் திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை வந்து கட் பண்ணோம். இது சும்மா தான் வந்து பண்ணோம். ஏன்னா வந்து சரி எப்படியும் அதை கட் பண்ண போகிறோம், திரும்ப ஒரு டைம் கட் பண்ண வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான், வேறு ஒன்றும் கிடையாது. கேக்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு அன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா கொலாமுலான்னு இருந்தது. வீடு ஃபுல்லாக அந்த கலர் கலராக பேப்பரு என்னென்னமோ அப்படி இருந்துச்சு. அதெல்லாம் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது தான் வந்து வேலையாக இருந்துச்சு. நானுமே அன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து கிளம்பியிருந்தேன். ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ணல, நார்மலாக வந்து ரெடி ஆகியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு முடி கூட காயவே இல்லை. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டுட்டு தான் அந்த டெக்கரேஷன் கூட நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிய போகுது. இதுக்கப்புறம் நான் எப்போ வீடியோ போட போகிறேன் தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.